அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. அதில் நடந்த நிகழ்வுகள் பற்றிய பதிவு ஒன்றை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதில் அதே போல் வைகறை வெளிச்சம் மாத இதழில் இந்த ரெண்டு சேனலிலுமே சொல்ல முடியாதவற்றையெல்லாம் வரலாற்று குறிப்புகளோடு தந்து கொண்டு இருக்கிறோம். அவற்றையும் வாசகர் நேயர்கள் படிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த பதிவில் ஜப்பானில் நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டு நிகழ்வுகள், அதே போல் பங்களாதேஷில் நடந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரியதொரு புரட்சி, அதற்கு பின்னால் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள், இவற்றை பற்றி இவற்றை பற்றியும் அடுத்து இன்னும் சில செய்திகளை பற்றியும் பார்ப்போம். முதலில் ஜப்பானில் நடந்து கொண்டிருக்கின்ற ஹிரோஷிமா நாகசாகி நினைவு நாட்கள். நான் ஏற்கனவே உங்களிடத்தில் ஆகஸ்ட் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஹிரோஷிமாவையும், ஜப்பானின் மிக முக்கிய நகரமாகிய ஹிரோமி ஹிரோஷிமாவையும், ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நாகசாகியையும் அமெரிக்கா அணுகுண்டு ப பயன்படுத்தி அழித்தது. அதோடு உலக மகா யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்தது என்பது வரலாறு. அமெரிக்கா தான் உலகத்தில் அணுகுண்டுகளை பயன்படுத்தி இந்த இரண்டு இடங்களிலுமே கூட ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை, ஒரு இடத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம், இன்னொரு இடத்தில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம், இப்படி மக்களை கொலை செய்தது. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ஒரு இட ஒரு இடத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூ இருபத்தி ஒன்பதாயிரம் இப்படி கொலைகளை செய்தது. அதன் பிறகு அணுகுண்டுகளினுடைய த இந்த தாக்க தாக்கங்களால் இறந்தவர்கள் பலர், அழிந்து போன விவசாயம், அழிந்து போன சு சுற்றுப்புற சூழல், இதெல்லாம் ஏராளம். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் காலம் முழுவதும் கிரானிக் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய மிக குரூரமான நோயால் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பது ஒரு நிகழ்வு. அதன் பிறகு N P T, Nash nuclear proliferation treaty என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். அமெரிக்காவையும் ஏற்கனவே ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய, அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகளை தவிர மீது எந்த நாடும் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாது என்று. ஆனால் எந்த நாடும் கட்டுப்படவில்லை. நமது பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இந்த ட்ரீட்டியை தூக்கி தூர போட்டுவிட்டு தான் நியூக்ளியர் அணுசக்தியையும் அணு குண்டுவையும் இங்கே தயாரித்தார். இப்போது இப்பொழுதும் உலகில் பல நாடுகளில் அணுசக்தி அணுகுண்டுகள் இருக்கின்றன. ஆனால் இன்றும் ஒரே ஒரு நாடுதான் அணு அணுகுண்டுகளை பயன்படுத்தி அப்பாவிகளை அழித்து கொண்டிருக்கிறது, அது அமெரிக்கா.
இந்த கிளஸ்டர் பாம் என்று சொல்வார்கள், அதை குறைந்த அளவு சக்தி உள்ள அணுகுண்டுகள் என்றுதான் எல்லோருமே வர்ணிக்கிறார்கள். இந்த குறைந்த அளவு சக்தி உள்ள அணுகுண்டுகளில் ஆயிரத்தி ஐநூறை ஆப்கானிஸ்தானில் தான் ஆக்கிரமித்திருந்த இருபது ஆண்டுகளாக அது பயன்படுத்தியது என்பது வேதனை தருகின்ற ஆனால் உண்மையான ஒரு வரலாறு. அதில் பதினொன்னாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அப்போ அணுகுண்டுகளை இன்றும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு நாடு அமெரிக்கா தான். அது ஹிரோஷிமா நாகசாகிக்கு பிறகு நாலு லட்சம் பேரை அணுகுண்டுகளை, குறைந்த அளவு சக்தி கொண்டுள்ள அணுகுண்டுகளை பயன்படுத்தி அது அழித்திருக்கிறது. ஆக அமெரிக்கா தான் இந்த அழிவுகளுக்கெல்லாம் தலைமை தாங்குகிறது. இப்பொழுதும் காசாவில் நடக்கக்கூடிய படுகொலைகளுக்கு ஆயுதம் தருவதும், அதை வீசு குண்டுகளை தருவதும், குண்டுகளை வீசுகின்ற விமானங்களை தருவதும், அந்த குண்டுகளால் விழுகின்ற மக்களுக்கு யாரானும் அனுதாபப்பட்டால் அதை சென்று தடுப்பதும், ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த இனப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்ற அல்லது மனித இனத்துக்கு எதிரான குற்றத்தை செய்து கொண்டிருக்கின்ற வார் கிரிமினல் நெத்தன்யாகுவுக்கு பாதுகாப்பு தேடி தருவதும், ஐசிசியை இன்னும் வாரண்டை இஷ்யூ பண்ணாமல் பிடி வாரண்டை நாமல் தடுத்து கொண்டிருப்பதும் அமெரிக்கா. ஆக அமெரிக்கா மனித இனத்தின் மிகப்பெரிய எதிரி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பேசுகின்ற மனித உரிமைகள், அவர்கள் பேசுகின்ற ஜனநாயகம் எல்லாம் பல்லிழிக்கிறது என்பதை நேற்று அரபு நாடுகள் நடத்திய ஒரு சந்திப்பில் எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும், கத்தருடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும், ஜோர்டானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் பகிரங்கமாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஆனாலும் இவர்கள் அமெரிக்காவின் அடிமைத்தனத்தில் இருந்தும் இஸ்ரேலினுடைய நட்பில் இருந்தும் வெளியே வருவார்களா என்பது கேள்விக்குரிய. இன்னொன்று, பக்கத்தில் நடக்கின்ற பங்களாதேஷில் மாணவர்களெல்லாம் ஒரு புரட்சியை நடத்திவிட்டு அதில் முகமது யூனுஸ் என்று சொல்லக்கூடிய மைக்ரோ எக்கானமியை வளர்த்தவர். அதாவது நாட்டின் ஒரு நாட்டினுடைய பொருளாதார திட்டங்கள் அடித்தட்டு மக்கள் வரை, கிராம வரைக்கும் சென்று கொண்டு செல்வதற்கு திட்டம் வகுத்து தந்தவர். அதனால் அவர் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை பெற்றவர். அவர் ஆட்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஓடி போய்விட்ட, இன்னும் ஆங்கில நாட்டில் அடைக்கலம் கிடைக்காமல் இந்தியாவிலே தங்கியிருக்கின்ற ஷேக் ஹசீனாவினுடைய எதிரி, காலாகாலமாக எதிர்க்கட்சியை சார்ந்தவர் என்பதனால் சிறையில் வைக்கப்பட்டவர், அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஆட்சியை பிடிப்பார் என்றும் கருதப்படுகிறது. ஷேக் ஹசீனாவுக்கு இது ஒரு நியாயமான தண்டனை என்பதையும், நியாயமான தண்டனை போதாது. ஏனென்று சொன்னால் இருபத்தொன்பதுக்கும் மேற்பட்ட ஜமாத்தே இஸ்லாமியை சேர்ந்த மார்க்க அறிஞர்களை எந்த ஆதாரமும் இல்லாமல் தூக்கிலிட்டவர். இந்த நான் நேற்று குறிப்பிட்டபடி இந்த ஜனநாயகவாதிகள் தான் டிக்டேட்டர்ஸ் பதவிகள் கிடைக்கும் போது டிக்டேட்டர் என்று சொல்லக்கூடிய சர்வாதிகாரிகளாக மாறிவிடுகிறார்கள். நீதிமன்றங்கள் ரப்பர் ஸ்டாம்பாக மாறிவிடுகின்றன. அப்படி தூக்கிலிடப்பட்டவர்கள் தான் ஜமாத் இஸ்லாமியை சார்ந்தவர்கள். அதே போல ரோஹினியா முஸ்லீம்கள் இங்கிருந்து தப்பி ஓடும்போது அவர்களுக்கு தன்னுடைய நாட்டின் வாயில்களை அடைத்து விட்டவர் இந்த ஷேக் ஹசீனா தான். அப்போது நமது இந்திய பத்திரிகையெல்லாம் கட்டுரை எழுதின, தங்களுடைய மக்களை brothers of their own faith, அங்கு தங்களுடைய ஈமானை கொண்ட சகோதரர்களுக்கு கதவை சாத்தியது. அவர்கள் பிறகு வங்கக்கடலிலே அவர்கள் பிணங்களாக மிதந்தது எல்லாம் மிகப்பெரியதொரு துரோகம் என்றார்கள். பிறகு துருக்கியைச் சேர்ந்த எர்துகான் வந்து இவர்களுக்கு நான் பணத்தை தருகிறேன் என்று சொன்ன பிறகுதான் பங்களா இந்த ரோஹினியா முஸ்லிம்களை அங்கே அகதிகள் முகாமில் வைத்தது. திடீரென அடித்து பற்றி அடித்து அவர்களை வெளியேற்றதும் இதே ஷேக் ஹசீனா தான். இந்த பாவங்களும் அவர் செய்த அநியாயங்களும் அவர் மூன்றாவது முறை மிகப்பெரிய பெரும்பான்மையோடு வெற்றி பெற்ற பிறகும் அவரை பதவியில் இருந்து துரத்தி இப்போது லண்டனும் கொடுப்பதில் லண்டன் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரே போராட்டமாக இருக்கு. இவ போனோன்னா அங்கே கொடுப்பதற்கு ஆள் இல்லை. இப்பொழுது இந்தியாவில் இருப்பதாகவே தெரிகிறது. இந்தியாவில் தான் அவருக்கு அடைக்கல பூமி போலும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். வைகறை விஷன் சேனலை பாருங்கள்.